Hi friends, good morning. Welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி திங்கக்கிழமை காலையில் உங்களை மாதிரி தான் நானும் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தோடு தான் இருக்கிறேன். இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக நம்மளோட வேலைகளை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். காலையில் அழகான ஒரு பட்டையை கிளப்புற ஒரு குட்டி அறுவடையும் இருக்குது நம்மளோட ஃபார்ம் ஹவுஸில். ஓவராலாக பார்த்தீங்கன்னா என்ன கொஞ்சம் இப்போ அவரைக்காய் சீசன் வந்துருச்சு. ஸோ அதனால் அவரைக்காய் அறுவடை பண்ணிகிட்ருக்குறோம் நம்ம. அப்படியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூக்கள் இருக்குது, ரோஜா இருக்குது, கனகாமரம் இருக்குது, காக்கட்டம் பூவெல்லாம் இப்போ பூக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நானுமே கொஞ்சம் இப்போது ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேங்க. ஓரளவுக்கு அங்கங்கே செட் பண்ணி முடிச்சாச்சு. கொடி காய்கறிகளெல்லாம் போட்டு அதெல்லாம் கொஞ்சம் நல்லா எழும்பி வந்துட்டுருக்கு. நான் இன்னொரு அப்டேட்டாக அதை உங்களுக்கு நான் கொடுக்குறேன், ஓகேவா? அப்புறம் ஃபேஷன் ஃப்ரூட்லலாம் இப்போ நல்லா பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் கோவக்காயெல்லாம் காய்ச்சி தள்ளுது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா பீர்க்கங்கால அந்த இது எப்போ தெரியுமா நட்ட, தைப்பட்டத்துக்கு நட்ட பீர்க்கங்காய் செடி ஒரு 2 செடி விட்டு வச்சுருந்தேன். நான் அந்த நீட்டு நுரை பீர்க்கனாங்க, நுரை பீர்க்கனா என்னன்னு தெரியல, நான் அறுவடை பண்ணும்போது காமிக்கிறேன் சொல்லுங்கள். அந்த பீர்க்கன் இப்போ நல்லா காய் பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. இப்போ கூடவே நம்மளோட சொரக்காய், புடலங்காய், காராமணி இந்த கொடிகளும் ஏற ஆரம்பிச்சிருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யா மரத்தில் கொய்யா பழம் பழுத்துட்ருக்கு. ஸோ இது பழுக்கும்போது நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். நிறைய காய்களும் பிஞ்சுகளும் இப்போ நம்ம கொய்யா மரத்தில் இருக்குது, ஓகேவா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதுக்கெல்லாம் கவலையே படுறது இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த களை செடி நிறைய வருது. ஸோ கொஞ்சம் டென்ஷன் முதல்ல இருந்துச்சு, கடைசியில் லைஃப் இப்படி தான் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இனிமேல் களை செடியை நம்ம அவாய்ட் பண்ணவே முடியாது. அதனால பார்ட் ஆஃப் the work அப்படின்ற மாதிரி நம்ம டெய்லி சர்க்கிள்லேயோ இல்லை வீக்லி ஒன்ஸோ நம்ம இந்த செடிகளை களைகளை வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பிடுங்கி தான் ஆகணும். இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஆள் போட்டு பிடுங்கி தாங்க ஆகணும். ஸோ எல்லோரும் சொன்னாங்க நம்ம அதை பிடுங்கிட்டே இருந்தோன்னா திருப்பி அந்த இடத்துல வந்து அதிக களை செடிகள் வந்து வராதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம அதை ட்ரை பண்ணலாம். எனக்கு நிறைய பேர் களை தெளிப்பான்லாம் வாங்கி தெளிக்க சொன்னாங்க. எனக்கு அதிலெல்லாம் ஐடியா இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து நம்ம களையை அழிக்கிறதுக்காக நம்ம அந்த மருந்தை தெளிக்கும் போது நம்மளோட மண் வந்து வளமற்று போயிடும், மலடாக போயிடும். அதனால் எதுக்கு நமக்கு தேவையில்லாத இந்த வம்பு, ஆசைப்பட்டு வாங்கியாச்சு. சரி, இனி சில விஷயங்கள் ஆசைப்படும் போது கொஞ்சம் கஷ்டம் இருக்க தானேங்க செய்யும், அனுபவிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். அதனால இப்போ வீக்கெண்டானால் போய் புல் பிடுங்கிறதே எனக்கு பெரிய வேலையாக போச்சுங்க. ஏன்னு கேட்டால் கார்டனை செட் பண்ணுற வரைக்கும் தாங்க பிரச்சனை. செட் பண்ணி முடிச்சிட்டோன்னா நமக்கு அதுக்கப்புறம் ரெகுலராக தண்ணி ஊற்றுறது, உரம் போடுறதான் வேலை. அப்போது மற்ற நேரத்தில் நம்ம இந்த களைகளை வந்து அங்கங்கே பார்க்குற நேரம்லாம் நாம் கையில் மண்வெட்டியோடு தான் திரியிறது. ஸோ அப்பப்போ அதை கொத்தி எடுத்துடுறதுங்க.
டைம் கிடைக்கும் போதெல்லாம் கொத்தி எடுத்துடுறது. ஸோ அப்படி தான் இது நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறோம் கார்டனை. ஸோ கொஞ்சம் பூக்கள் ரோஜாலாம் இருக்குது, இதை டீ போட்டு குடிக்கலாம் இல்லையா, அதனால் வழக்கம் போல் எங்கள் அம்மாக்காக தான் அதை நான் கலெக்ட் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சிட்ருக்கிறேன். ஓகேவா? ஸோ நம்மளோட கிழங்கு செடிகளெல்லாம் அப்டேட் நிறைய இருக்குது. என்னென்ன காய்கறியெல்லாம் வளர்ந்துட்டு வருதுன்றது அப்டேட் நிறைய இருக்குது. கொய்யாப்பழம் அறுவடை அப்டேட் இருக்குது. ஸோ அதனால் என்னோடய சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ பண்ணவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது பயனுள்ளதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக நான் வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இது வந்து நம்மளோட அடீனியம் நம்ம கிராஃப்டிங் பண்ணினது. அப்புறம் டேப்லெட் கட்டிங்கில் கிராஃப்டிங் பண்ணி டேப்லெட் கட்டு, வீ கட்டு இதெல்லாம் பண்ணின அடீனியம் தாங்க இது. எல்லாமே இப்போ பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? ஸோ நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த கிராஃப்டிங்கோட வீடியோ நான் ஆல்ரெடி கொடுத்துருக்குறேன். ஸோ அடீனியம் கிராஃப்டிங் எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க என்னோடய சேனலை போய் பாருங்கள். அதில் தெளிவாக நான் கொடுத்துருப்பேன் எப்படி கிராஃப்டிங் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? இந்த நாளை இனிய நாளாக சந்தோஷமாக ஹாப்பியாக மண்டேயை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வீக்கெண்டு வரைக்கும் நமக்கு ஜாலியாக ஹாப்பியாக போகும். திருப்பியும் சொல்கிறேங்க, பிரச்சனை வரும், அதோட வாழ பழகிக்கணும் நம்ம. ஓகேவா? Have a nice day, take care.